ஹாய், ஹலோ, வணக்கம். அரிசி உளுந்து ஊற வச்சு அரைச்சி புளிக்க வச்சு ஒன்றுமே செய்ய தேவையில்லை. சிம்பிளாக இன்ஸ்டன்ட் முறையில் வந்து Appam, மற்றது தோசை, இனிப்பு குழி பணியாரம், இந்த மூன்றுமே ஒரு மாவை வச்சு சூப்பராக செய்யலாம். பெரிய வேலையில் நீங்கள் நினைச்சோன்னே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இந்த மாவை ரெடி பண்ணி இந்த தோசையோ அப்பமோ குழி பணியாரம் எதாண்டாலுமே நீங்கள் செய்யலாம். அதுக்கு ஒரு கப் அளவில் நான் பழைய சோறு, கட்டாயம் பழைய சோறு தான் போடணும். ஒரு கப் அளவில் நான் இன்றைக்கி பாசுமதி அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு கப் பாசுமதி அரிசியை எடுத்துகிட்டு அதே கப்பால் வந்து திருவின தேங்காய், ஒரு கப் திருவின தேங்காய் அதையும் போடுங்கோ. தேங்காயும் போட்டு நல்லா அந்த வெள்ளை பகுதியை போட்டுங்கன்னா நல்லா தேங்காயும் போட்டுட்டு ஒரு கப் அளவில் அரிசிமா போடுங்கோ. நான் ரெடிமேட்டாக கடையில் வாங்கின அரிசிமா தான் பாவிக்கிறேன். வெள்ளை ஒரு கப் அளவில் அரிசிமா, அதே மாதிரி ஒரு கப் அளவில் ரவை, வறுக்காத ரவை அதையும் போடுங்க. எந்த கப்பால் நீங்கள் பழைய சோறு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லாத்தையும் அளந்து போட்டு போடுங்க. போட்டுட்டு நல்ல வடிவாக இருக்கா கலந்து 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 விடுங்க. நல்ல வடிவாக கலக்கணும். நல்லா கை விட்டு இப்படி எல்லாத்தையும் சேர்த்து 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 கலந்து போட்டு இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூனுக்கிட்ட சீனி போடணும். சீனியும் போடுங்க. போட்டுட்டு கலந்து விடுங்க. சீனியும் போட்டு கலந்து போட்டு நாங்கள் இப்போ இதை வந்து அரிசி தோசை மாதிரி அடிச்செடுக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அடிக்கணும். அதோடு சேர்த்து ஈஸ்ட்டும் நாங்கள் போடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் போடணும். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் அந்த மாவுக்குள்ளேயும் ஈஸ்ட்டையும் போட்டு கலந்து விடலாம். இல்லாட்டி இந்த மிக்சிங் ஜார்லேயும் ஈஸ்ட்டை போட்டுட்டு அடித்தாலும் ஓகே, எப்படின்னாலும் பரவாயில்ல. ஒரு டேபிள் ஸ்பூன் ஈஸ்ட் போடணும். ஈஸ்டையும் போட்டுட்டு தண்ணியை கொஞ்சமாக விட்டுட்டு அரிசி தோசை மாவு பதத்துக்கு இந்த பதத்துக்கு அரைச்சிடுங்க. தண்ணியை வந்து கணக்க விடாதீங்கோ. கணக்க விடாமல் பார்த்து அளவாக விட்டிங்கன்னா சரி. இப்போ தண்ணி கூடி போயிடும். இப்போ எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு உங்களோட மிக்சிங் ஜாருக்கு ஏற்ற மாதிரி அரைச்செடுங்கோ. அரைச்சி எடுத்துட்டு இப்போ இந்த மாவுக்கு ஃபுல்லாக தேவையான அளவில் உப்பு போடுங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூனுக்கிட்ட உப்பை போட்டுட்டு கலந்து விடுங்கோ. நல்லா கலந்து விட்டிங்கன்னு சொன்னால் இந்த பதம் தான் இப்போ நான் இப்போ காட்டுற பதம் தான் தோசைக்கான பதம். இந்த திக்னஸுக்கு இருந்தால் காணும் தோசை சுடுறதுக்கு. இப்போ இதுலேயே நீங்கள் கொஞ்சத்தை எடுத்து இப்போ குழிப்பணியாரம் இனிப்பு குழிப்பணியாரம் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் மாவை எடுத்துட்டு உங்களோட இனிப்புக்கு ஏற்ற அளவில் கொஞ்சம் சர்க்கரையாக இடித்து இல்லாட்டி தூள் சர்க்கரையோ எதாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களோட இனிப்புக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மாவை நல்லா கலந்து விடுங்கோ. கலந்து விட்டிங்கன்னு சொன்னால் இது வந்து இனிப்பு குழிப்பணியாரத்துக்கு சரி. அதை எடுத்து கலந்து வச்சுட்டு இப்போ அதே மாவில் வந்து இன்னும் கொஞ்சத்தை எடுத்துட்டு நீங்கள் அப்பத்துக்கு கரைக்கலாம். இப்போ Appam வந்து கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் லூஸாக இருக்கணும். கொஞ்சம் தண்ணி பிடிப்போ தான் Appam இருக்கும். அதுக்காக கொஞ்சம் அப்பத்துக்கு தண்ணியை விட்டுட்டு நல்லா தின்னான பதத்துக்கு அப்பத்துக்கு கரைச்சிங்கண்டா சரி. நான் இப்போ உங்களுக்கு வீடியோக்காக அந்த மூண்டையும் செய்து காட்டுறேன். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் அந்த ஒரே மாவில் ஒரு நாளைக்கு Appam, ஒரு நாளைக்கு குழிப்பணியாரம், தோசை எப்படி நீங்கள் சொல்லலாம். நான் வீடியோக்காக இப்படி காட்டுறேன். இப்போ இப்படி நல்லா தண்ணி பிடிப்புக்கு அப்பத்தை கரைச்சிட்டு மூண்டையும் எடுத்து வைங்க. வச்சுட்டு நான் இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குழிப்பணியாரம் செய்து காட்டுறேன். அதுக்கு ஒரு குழிப்பணியாரம் சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நெய் போடுங்கோ. இல்லாட்டி நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று விட்டுட்டு நல்லா அடுப்பு சட்டி நல்லா ஹீட் ஆன பிறகு மீடியத்தில் அடுப்பை வச்சுக்கொண்டு இந்த ஒவ்வொரு ஒரு குழிக்குள்ள இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்கோ. நல்லா மேலே காண விட்டால் ஓகே. அடுப்பை மீடியத்தில் வச்சுக்கொண்டு செய்யுங்க. அப்புறம் நல்லா ஹீட்டில் ஹையில் இருந்துன்னு சொன்னால் அடியில் டக்குன்னு எரிஞ்சிரும். ஸோ அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கொண்டு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டுட்டு வழமையாக நாங்கள் எப்படி இந்த பணியாரம் செய்வோமோ, குழிப்பணியாரமோ இல்லாட்டி குண்டு தோசையோ அதே மாதிரி சுட்டெடுங்கோ. இப்போ அந்த மாதிரி சூப்பராக குழிப்பணியாரம் சுட்டாச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் அடுப்பில் வந்து அப்பத்துக்கான சட்டி வச்சுருக்கேன். Appam சட்டி ஹீட் ஆன பிறகு இப்போ ஒரு கொஞ்சம் ஒரு குழிக்கரண்டியால் நடுவில் அப்பத்தை மாவை விட்டுட்டு அப்படியே மேலே சுழட்டி இப்படி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி வளமையாக எப்படி Appam செய்வோமோ அதே மாதிரி சுழட்டி விட்டுட்டு மூடி விடுங்க. மூடி விட்டுட்டு வேக விடுங்க. நடு கரையெல்லாம் சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா முருகி வந்துட்டு நடுவில் நல்லா ஸ்பொஞ்சாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அப்பத்தை நீங்கள் எப்படி உங்களுக்கு எப்படி விருப்பமோ சம்பல் இல்லாட்டி சிக்கன் கறி, முட்டை குழம்பு ஏதாவது ஒன்றோட வச்சு நீங்கள் சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் விருப்பம்னு சொன்னால் இந்த அப்ப மாவில் வந்து முட்டை Appam கூட சுடலாம். நடுவில் கொஞ்சம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மிளகுத்தூள், உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டால் நல்லா சூப்பரான முட்டையப்பம் இதே மாவில் நீங்கள் செய்யலாம். முட்டையப்பமும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இனி தோசை வந்து கொஞ்சம் குண்டு தோசை மாதிரி வேறுங்க. கொஞ்சம் இந்த திக்கான தோசை தான் நல்லா இருக்கும் இந்த மாவுக்கு. ஆகலும் கூட பரத்தி வாக்காமல் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சரி, எங்களோட ஜஃப்னா ஸ்டைல் தோசை மாதிரி நல்லா கண் விழுந்து நல்லா சாஃப்டாக வரும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சுக்கொண்டே நாங்கள் ஈஸியாக செய்யலாம். ரவை, அரிசி மாவு, தேங்காய் வளமையாக எல்லாமே வீட்டில் இருக்கும். பழைய சோறு இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் நினச்சோனையே செய்யலாம். நான் இன்றைக்கி மெயினாக தோசை தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு வீடியோக்காக கொஞ்சம் கொஞ்சம் செய்து காட்டுறேன். விருப்பம்னு சொன்னால் நீங்கள் Appam சுடலாம், இல்லாட்டி குழிப்பணியாரமோ இல்லாட்டி தோசையோ எதாண்டாலும் நீங்கள் செய்யலாம். அந்த மாதிரி ஈஸியான Appam, தோசை, குழிப்பணியாரம் இன்ஸ்டன்ட் முறையில் செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பமான ஒரு சைட் டிஷ்ஷோடு செய்து சாப்பிடுங்க. சாம்பார், சம்பல், மீன் குழம்பு, கோழி குழம்பு ஏதாவது ஒன்றோட செய்து சாப்பிட்டு பாருங்க. செய்து சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க எப்படி வந்தேன்னு சொல்லி. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.